நின்னு அரை மணி நேரம் ஆச்சுடா.
நின்னுச்சா? கொஞ்ச நேரத்துல நெஞ்சு குஞ்சாயி பஞ்சா போட்டுருச்சுடா.
சீக்கிரம் இறங்கு. இல்ல மறுபடியும் மேல போய் வாந்தி தான் எடுக்கணும். போ.
இதான் இருக்கிறேன். ஐயோ என்ன தலையில சுத்துது. ஐயோ நெஞ்சு குஞ்சு. ஐயோ ஒண்ணும் இல்லைங்க, ராட்டத்துல சுத்தினால தலை சுத்தி மேல விழுந்து, அவ்வளவுதான். சாரி.
கண்ட்ரி ப்ரூட். பொண்ணுங்களை பார்த்தா மேல மோதுறது, அப்புறம் சாரின்னு சொல்லி எஸ்கேப் ஆக பாக்குறது.
அதான் சாரின்னு சொல்லிட்டேன்.
பெரிய பிள்ளை நயன்தாரா உன்னை இடிக்க துடிக்கிறமாக்கும்.
You shut up. Pant ஜிப்ப போடுறா முதல்ல, பெருசா பேச வந்துட்ட. இவனுங்க இப்படி தாண்டி நல்லா திங்க வேண்டியது, அப்புறம் பொண்ணுங்க பின்னாடி சுத்த வேண்டியது. LK balls.
ஏய், என்ன வாய்க்கு வந்தபடி பேசுற? 5 பேரும் பிகாம் முடிச்சிருக்கோம்.
அதெல்லாம் ஏன்டா இப்ப போட்டு கொடுக்குற?
இவன் மட்டும் ஃபெயில். ஏதோ தெரியாம அடிச்சதுக்கு எப்படி பீத்திக்கிற? வேணும்னு அடிச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? இடிக்கட்டுமா?
அவ்வளவு பெருசா?
பயந்துருவேன்.
வாடி வா வா வா. ஏய், என்ன பயந்து ஓடுற?
என்ன புதுசா? எல்லாம் பரவாயில்ல விடுறா.
ஹலோ, என் பேரு மயில்சாமிங்க.
என் பேரு செபாஸ்டினுங்க.
இருந்துட்டு போட்டோம். என் வித்யாவையும் என்ன ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டீங்க.
என்கிட்ட கேமரா இல்லீங்க.
என்கிட்ட இருக்குங்க.
அப்ப கொடுங்க, சுட்டு தரேன்.
இந்தாங்க இந்தாங்க.
இல்லைங்க.
ஹலோ, இந்த பேக்ரவுண்ட் வரணும்.
எல்லாம் வரும். இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் ஒட்டி நில்லுங்க.
இது போதுமா?
நல்லா சிரிங்களேன். அடுத்த மேல கை போடுங்க.
போட்டா போச்சு.
எடுத்தாச்சு.
போட்டோல நான் தான் அழகா இருப்பேன்.
நம்ம ரெண்டு பேரும் நல்லா சரி. எங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோ.
அது ஏன் பொண்டாட்டி?
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ சரி.
டேய்.
ஏய், என்ன சின்ன பிள்ளை தானமா இருக்கு. நீ சொல்லுமா, நான் எடுத்தல. நான் சொல்லுமா, நீ எடுறா.
ஏய், என்னடா?
நீயே சொல்றா. இவன் நிக்கும் போது நான் போட்டோ எடுத்தேன், இப்ப நான் நிக்கும் போது இவன் எடுக்க மாட்டேங்கிறான்டா.
நீங்களே பாருங்க சார், என் பொண்டாட்டி மேல கையை போட்டு என்னைய போட்டோ எடுக்க சொல்றான்.
அவளே ஒருத்தர் நிக்கும் போது நீ
வாய புத்ரா. அடுத்த முன்னாடி ஏன்டா இப்படி அலையற? சாகடிச்சிருவேன். வா.
எப்படியும் உனக்கு மூணா இருக்காதாண்டி. வரேன், பாய்.
நீ எவ்வளவு பேசுறாலும் நான் உன்னை போட்டோ எடுக்கலையே. ஏன்டி அவன் மூணாறுங்கிற, நீ கையை கட்டுற? வித்யான் பேர் இருக்கிற உன்னை கட்டுனதே தப்புடி.
இவ்வளவு பெரிய சிட்டி, இத காப்பாத்துறதுக்கு ராம் பர்சுராம், எஸ்பி பர்சுராம்.
டேய் முண்டா, அது எஸ்பி Dress இல்லடா.
எஸ்ஐ, ஏசி, டிசி, டிஎஸ்பி எந்த பதவியில இருந்தாலும் சரி, போலீஸ் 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 தான்டா. ஏய்
டேய், நீ போட்டிருக்கிறது கான்ஸ்டபிள் Dress. மாட்டினு வச்சுக்க, செலவே இல்லாம குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுவாங்க. இந்த Dress-ஓட வாடகை எவ்வளவு தெரியுமா? மணிக்கு 50 ரூபா. அத மனசுல வச்சுட்டு பேசு.
ஏய், அரை மணி நேரம் போதும்டா, ஒரு வாரத்துக்கு தேவையானதை சம்பாதிச்சிடுவேன். வரண்டா. ஹெல்மெட் போட்டிருந்தாலும் சரி, ட்ரிபிள்ஸ் போனாலும் சரி, பார்த்த உடனே கறந்துருவேன். What is this? Come on, come on, come on, come on. Stop, I say stop.
Sir sir sir, என்கிட்ட எல்லாமே கரெக்டா இருக்கு சார். ஆர்சி புக் இருக்கு, லைசென்ஸ் இருக்கு, ஹெல்மெட் கூட இருக்கு சார்.
ஏய், லக்க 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 லக்க. நீ கேக்குறதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் கேக்குறதுக்கு நீ பதில் சொல்லு.
சரி, கத்துங்க சார்.
டென்னிஸ் எத்தனை பேர் விளையாடுவாங்க?
2 பேரு.
செஸ் உடன்பிறவா சகோதரிகள் எத்தனை பேரு?
2 பேரு. 2 பேரு.
சம்சாரத்துல எத்தனை பேர் இருப்பாங்க?
2 பேரு.
அவங்களுக்கு
2 பேரு. நாம் இருவர், நமக்கு இருவர் சார்.
வண்டிக்கு எத்தனை டயர் இருக்கும்டா?
ரெண்டு.
பைக்ல எத்தனை பேர் டிராவல் பண்ணலாம்?
ரெண்டு.
அப்ப ரெண்டாவது ஆள் எங்கடா? Come on, come on, come on, come on, come on. Speak out. Police, traffic police. Come on, speak out. Come on, come on. கத்தி கத்தி ஏதாவது வச்சிருக்கியா?
ஒண்ணும் இல்ல சார்.
ஏய், நீ இல்லன்னு சொல்றத நம்புறதுக்கு நான் என்ன வாடகை Dress போட்டுருக்க போலீஸ் நினைச்சியா? போலீஸ், டிராபிக் போலீஸ். நானே உன்னை சுத்தி சுத்தி செக் பண்றேன்.
பண்ணிக்கோங்க.
உன்கிட்ட எதுவும் இல்ல, போ.
இத தானே நான் முன்னாடியே சொன்னேன்.
டேய் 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 டேய், நீ இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே நின்னுகிட்டு இருந்தா உனக்கு நான் ஃபைன் போட்டுருவேன். போ, சீக்கிரம் போ.
மாமூல் வாங்குறதுக்காகவே உட்கார்ந்து யோசிப்பாங்களோ இந்த போலீஸ்காரங்க.
ராம், பர்சுராம். 1 2 3. 50 உனக்கு, 450 எனக்கு.
அரை மணி நேரத்துக்கு 50 ரூபாயா? நான் பழைய துணியை துவைச்சு காயப்பட்டு இஸ்திரி பண்ணா கூட 10 ரூபா தர மாட்டாங்க. இன்னொரு அரை மணி நேரம் வச்சுக்க கூடாதா?
டேய் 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 டேய், அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. ராம் பர்சுராம், அதிகமா ஆசைப்பட மாட்டேன், பர்ச பார்த்தா விடவே மாட்டேன். லக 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 லக.
இவன் உயரத்துக்கு இந்த பில்டப் தேவையா?
சொல்றேன். பேருக்கு தான் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல். மொத்த கண்ணாடி நானே துடைக்க வேண்டியிருக்கு. இன்னொருத்தர வேலைக்கு வச்சு தலைய மேனேஜர் கேக்குறானா? சார் இல்ல சார், கண்ணாடியை பத்தி பேசிட்டு இருந்தேன்.
என்ன பத்தி தானே பேசுன?
பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்கு.
இதுக்கு என்ன பதில் சொல்ற?
இது கண்ணாடியோட அழுக்கு இல்ல, உங்க விரல உள்ளது.
Chinna Muniyandi, BABL, lobby manager since 1984. Say this, nobody can cheat me. Excuse me, may I help you?
அதெல்லாம் உன்னால முடியாது. மேனேஜரை கூப்பிடு.
ஓ, நான் தான் மேனேஜர். 1984ல இருந்து நான் தான் மேனேஜர்.
பாய் எங்க?
உங்களுக்கு பாய் வேணுமா மேனேஜர் வேணுமா?
ரூம் வேணும்.
சிங்கிள் ரூம் வேணுமா டபுள் ரூம் வேணுமா?
நைட் அடிச்சது இறங்கலையா?
Oh, I am sorry, I am sorry. Single room 4060 rupees plus tax.
நான் கேட்டது ஒரு நாளைக்கு.
நான் இப்ப சொன்னது ஒரு நாளைக்கு தான்பா. For one single day 4060 rupees plus taxes.
பரவாயில்ல, கம்மியா தான் இருக்கு. ரூம்லாம் இருக்கட்டும், பாத்ரூம் எங்க?
அங்க இருக்கு. ரூம் எடுத்தா அங்கேயும் இருக்கும்.
ரூம் பாக்குறதுக்கு முன்னாடி பாத்ரூம் பார்க்கணும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க.
ஆஹா ப்ளீஸ்.
ஆஹா,
இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் காணோம். டேய், அவன் பாத்ரூமுக்கு தான் போனானா இல்ல பாத்ரூம்ல இருக்கிற லைட்டை கேட்டு ஆட்டைய போட போனானான்னு தெரியல. எதுவா இருந்தாலும் சரி, அவன் வந்த உடனே பேக்கை செக் பண்ணு.
வராரு வராரு.
சரி சரி, வேலையை பாரு.
ஓய்,
என்ன ஓயா?
பாத்ரூம் நல்லா இருக்கு.
ரூம் இன்னும் நல்லா இருக்கும்.
அது எதுக்கு, வந்த வேலை தான் முடிஞ்சிடுச்சு.
ஓசிலேயே வேலையை முடிச்சுட்டானே.
யோ ஆட்டோ நிலையா?
ஏறுங்க சார், ஏறுங்க சார், ஏறுங்க சீக்கிரம்.
ஆட்டோ கூட ரன்னிங்ல தான் ஏறணும்ங்கறீங்க. முட்டாளா நீ?
ஆகாயத்துல விமானமும் இந்த சிட்டிக்குள்ள ஆட்டோவும் நிக்காது சார். நாம தான் ஓடி போய் ஏறிக்கணும் சார். ஒரு சந்தேகம், ஆட்டோவுக்கு பிரேக் எங்க இருக்கும்?
அடப்பாவி, உன் காலு கீழ தான் இருக்கும் பாரு.
இங்க எங்கேயுமே இல்லையே சார்.
என்ன?
ஆமா, நீங்க எங்க போகணும்?
முதல்ல பென்ஸ் ஷோரூம்க்கு போ, அதுக்கப்புறம் எங்க போகணும்னு சொல்றேன்.
பெரிய பார்ட்டி தான்.
இந்த லெஃப்ட்ல நிறுத்து, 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 நிறுத்து.
ட்ரை பண்றேன் சார். இருங்க இருங்க இருங்க.
ஒரு 5 நிமிஷம் இங்க இரு, உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
Okay sir.
நிறுத்து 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 நிறுத்து. உண்மையை சொல்லுங்கவே, மாடு யாருக்குள்ளது?
என்னோடது சார்.
என்னதுங்க ஐயா?
என்னோடது சார்.
என்னதுங்க ஐயா?
என்னோடது சார்.
என்னதுன்னு சொல்றேன் இல்லையா?
அவனோடது சார்.
இல்ல அவனுக்கு இல்ல இல்ல என்னதுயா?
பாத்தீங்களா சார், அவனே சொல்றேன்.
இத வச்சுதான் எனக்கு பொழப்பே ஓடுது. என் பொழப்புல மண்ணள்ளி போடுறாதீங்க, என் மாட்டுக்கிட்டே இருந்து என்ன பிரிச்சிடாதீங்க, அப்புறம் அந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
சார், உண்மை என்னன்னு என் காளைக்கு தெரியும் சார். அதுகிட்ட இருந்து என்ன பிரிச்சுங்கன்னா நான் வாழ்ந்துருவேன். ஆனா என்கிட்ட இருந்து அதை பிரிச்சுங்கன்னா அது வாழாது சார், வாழாது.
ஒரு புருஷனை காட்டி ரெண்டு பஞ்சாதீங்க, இது என் புருஷன் இது என் புருஷன் அடிச்சுக்கிட்டு தான் பாத்திருக்கேன். ஒரு புள்ளைய காட்டி இது என் புள்ள இது என் புள்ளன்னு அடிச்சுக்கிட்ட மூதிகளையும் பாத்திருக்கேன். இவங்க என்னவே ஒரு காளையை காட்டி என் காளை என் காளைன்னு அடிச்சுக்கிட்டு சாவறானுவோ.
சார், ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சீக்கிரம் சொல்லுவோம்.
நீங்க எப்பாவது அக்பர் பீர்பால் கதை படிச்சிருக்கீங்களா?
அப்படி ஒண்ணும் படிச்சது இல்ல.
அதான் சார், ரெண்டு அம்மா ஒரு பையன், அதே மாதிரி டீல் பண்ணுவா.
நல்ல நீளமான ஒரு அருவா கொண்டு வாவை.
எதுக்கு ஐயா?
இந்த காளைய நடு மத்தியில சரி பாதியா அறுக்க போறேன். பாதி இவனுக்கு பாதி அவனுக்கு, அவ்வளவுதான், ஜோலி முடிஞ்சு போச்சு.
வேணாம் ஐயா, இத சின்ன வயசுல இருந்து வளர்த்து ஆளாக்கி இதுலதான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். இத கொல்றேன்னு சொன்னா என் மனசு தாங்காதியா. பேசாம அவனுக்கே கொடுத்துருங்க, நான் எப்படியாவது பொழைச்சுக்கிறேன் ஐயா.
வேண்டாம் சார், இத ஒண்ணும் பண்ணிடாதீங்க. இவங்க தாத்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட நடிச்சிருக்கு, இவங்க அப்பா நம்ம சூப்பர் ஸ்டார் கூட முரட்டு காலையில நடிச்சிருக்கு, இது சமீபத்துல மிருகம் படத்துல நடிச்சிருக்கு. தலைமுறை தலைமுறையா உள்ள பந்தம் சார் எங்களோடது. சார், இது அவர்கிட்டயே இருக்கட்டும் சார். ஆனா என் காளையோட கண்ணுல கொஞ்சம் தண்ணி வந்ததுன்னா ஜஸ்ட் அந்த கண்ணீரை மட்டும் தொடச்சு விட சொல்லுங்க சார், போதும்.
இந்த மாதிரி பீர்பால் கதையில படிக்கலையே, இவ்வளவு கதைய குழப்பானுவோ. ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
Excuse me sir. Sorry sir, police station நினைச்சு உள்ள வந்துட்டேன்.
இது போலீஸ் ஸ்டேஷன் தான் சார்.
என்னடே நக்கலா, எங்களை பார்க்க போலீஸ்கார மாதிரி தெரியலையோ?
ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ்காரங்க தானே சார் இருப்பாங்க. இங்க என்ன சார் பூம் பூம் மாடலாம் இருக்கு?
இது ஒரு பெரிய பஞ்சதந்திர கதைடே. நீ இரு, இவனு சமாச்சாரத்தை முடிச்சிட்டு அப்புறம் உன்கிட்ட வரேன். என்ன?
சரிங்க சார், சரிங்க சார்.
இவன் எதுக்குல அந்த பக்கம் திரும்பி நிக்கான்?
லக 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 லக.
நீ
ஐயாவுக்கு லக.
கலக்கலக்கலக்கன்னு சொல்லி ஒரு வணக்கம் போடு. ஐயாவுக்கு லக்க லக்கலக்கன்னு சொல்லி அங்க அவசரம் போடுவாரு.
ஏய் ஏய் ஏய், நில்றா, நில்லு. என் பேக் அடிச்சிட்டு போயிட்டியாடா.
Sorry sir,
sorry யாருக்கடா வேணும்? என் ஷர்ட் வித்துட்டியா?
விஜய் போட்டதுன்னு சொல்லி வித்துட்டேன்.
ஏய் ஏய் நில்றா.
இளைய தளபதிடா, சும்மாவா?
ஏய் ஏய், துணி இல்லாம குளிக்கிறத கூட நான் விட்டுட்டேன்டா.
லக்க லக்க லக்க
அதுல என் பேண்ட், என் ஷர்ட், என் பிரஷ், என் பேஸ்ட், என் சோப்பு, என் ஜட்டி எல்லாமே இருந்ததுடா.
லக்க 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 லக்க.
ஏய், எங்கடா ஓடுற?
ஐயோ ஐயோ, போலீஸ்காரங்களை கம்மு நிக்கிறீங்களே, கொஞ்சம் பார்த்து காப்பாத்த கூடாதா?
நில்றா. ஏய் நில்லு. ஏய்
ஐயோ, போலீஸ் ஸ்டேஷன் இப்படி போட்டு அடிக்கிறானே.
ஏ பாத்து போ, பாத்து அடி போலீஸ் ஸ்டேஷன்ல.
அப்பா, என்ன குத்து சாமி. அம்மா, மன்னிச்சிருப்பா. ஐயோ, அம்மா, அம்மா,
களவாணி பயல
என்ன நடந்ததுன்னா சொல்லி முடிச்சு அவ்வளவுதான், விட்டுருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
ரொம்ப.